அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேல்நிலை முதலாம் ஆண்டு தமிழ் இயல் 2ல் கற்பவை கற்றபின் குருவினா சிறுவினா நெடுவினா திருக்குறள் பகுதியில் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கற்பவை கற்றபின்ல படத்துக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டுபிடிக்க. அதாவது இந்த படத்துக்கு பொருத்தமான திருக்குறள் எது அப்படின்னா, நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது. அடுத்து பாருங்கள், துன்பப்படுவர். துன்பப்படுவர் அப்படின்னா என்ன விடை வரும் அப்படின்னா, நாவை காக்காதவர். நாவை காக்காதவர் தான் துன்பப்படுவர். அடுத்து பின்வரும் நாலடியார் பாடலின் பொருளுக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டறிக. நம்மளுக்கு வந்து நாலடியார் பாடல் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த நாலடியார் பாடலோட பொருளுக்கு பொருத்தமான திருக்குறள் எது அப்படின்னா, இதற்கான விடை நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. அடுத்து கீழ்காணும் புது கவிதைக்கு பொருந்தும் திருக்குறளை தேர்ந்தெடுக்க. இங்கே வந்து புது கவிதை நம்மளை கொடுத்துருக்காங்க. இந்த கவிதைக்கு பொருத்தமான திருக்குறள் எது அப்படின்னா, இன்பம் இடையறாது ஈண்டும் அவாவெனும் துன்பத்துள் துன்பம் கெடின். அடுத்து ஒப்புரவு என்பதன் பொருள். ஒப்புரவு என்பதன் பொருள் என்னன்னா ஊருக்கு உதவுவது. அடுத்து பொறுத்துக. வாழ்பவன். வாழ்பவன்னா இதற்கான விடை வந்து ஒத்ததறிபவன், வாழாதவன் இசையொலித்தவன், தோன்றுபவன் புகழ் தரும் பண்புடையவன், வெல்ல நினைப்பவன் காத்திருப்பவன். அப்போ இதற்கான விடை என்ன வரும் அப்படின்னா ஈ விடை தான் சரியான விடையாக வரும். அடுத்து இலக்கண குறிப்பு எழுதுக. சுடச்சுடரும் சுடச்சுடரும் பொன் சுடச்சுட. இதோட விடை பார்க்கலாம். இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா சுடச்சுடரும், இது வந்து மூன்றாம் வேற்றுமை தொகை. சுடச்சுடரும் பொன் எதிர்கால பெயரெச்ச தொடர். சுடச்சுட அப்படின்னா அடுக்கு தொடர். இதுதான் இதற்கான விடை. அடுத்து பாருங்க, விரைந்து கெடுபவன். விரைந்து கெடுபவன் யாரு? இதில் விடை பார்த்தோம் அப்படின்னா எது கரெக்டாக வரும் அப்படின்னா ஈ விடை. அதாவது பிறருடன் ஒத்து போகாதவன், தன் வலிமை அறியாதவன், தன்னை உயர்வாக நினைப்பவன். அடுத்து பற்று நீங்கியவனுக்கு உண்டாவது, பற்றற்றவனை பற்றுவதால் உண்டாவது. இதற்கான விடை வந்து பொருள்களில் துன்பம் அகலும், பற்றுகள் அகலும். அடுத்து 10 பாருங்க, அருவினை புணர்ச்சி விதி கூறுக. இதோட புணர்ச்சி விதி என்னன்னு பார்க்கலாம். இதற்கான விடை வந்து அருமை கூட்டல் வினை. அருவினையை பிரித்து எழுதணும்னா அருமை கூட்டல் வினை. ஈறுபோதல் என்னும் விதிப்படி அருமை என்ற சொல்லில் மை விகுதி கெட்டு அருவினை என்றானது. இந்த மாதிரி நம்ம புணர்ச்சி விதி எழுதிக்கலாம். அடுத்து குருவினா பகுதியில் 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பார்க்கலாம். முதல் கேள்வி, தீயினால் சுட்டதை புண் என்றும் நாவினால் சுட்டதை வடு என்றும் வள்ளுவம் கூறுவது ஏன்? இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை வந்து தீயினால் உடலில் உண்டான புண் ஆறிவிடும், ஆனால் தீய சொல்லால் உள்ளத்தில் உண்டான புண் ஆறாது. ரெண்டாவது பாயிண்ட்டு, எனவே தீயினால் சுட்டதை புண் என்றும் நாவினால் சுட்டதை வடு அதாவது தழும்பு என்றும் வள்ளுவர் குறிப்பிடுகிறார்.
அடுத்து இரண்டாவது கேள்வி, மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின் இக்குறட்பாவின் உவமையை பொருளோடு பொருத்துக. இதை எப்படி எழுதலாம்னா, இதோட அணி என்ன வரும்னா உவமை அணி. பொருள் பெருந்தகையாளனிடம் உள்ள செல்வம் தன் எல்லா உறுப்புகளையும் மருந்தாக தரும் மரத்தை போன்றது. உவமை மருந்து மரத்தின் எல்லா உறுப்புகளும் பயன் தரும். உவமேயம் பெருந்தகையாளனிடம் உள்ள செல்வம் பயன் தரும். உவம உருபு தற்று, அதாவது அற்று. அடுத்து மூன்றாவது கேள்வி, எதற்கு முன் நல்ல செயல்களை விரைந்து செய்ய வேண்டும் என்று குறள் கூறுகிறது? இதற்கான விடை, நாக்கு அடைத்து விக்கல் வந்து உயிர்க்கு இறுதி வரும் முன் நல்ல செயல்களை விரைந்து செய்ய வேண்டும் என்று குறள் கூறுகிறது. அடுத்து நான்காவது கேள்வி, சீர்தூக்கி ஆராய வேண்டிய ஆற்றல்கள் யாவை? இதற்கான விடை, செயலின் வலிமை, பகைவனின் வலிமை, தன் வலிமை, துணையாளர் வலிமை ஆகியவை சீர்தூக்கி ஆராய வேண்டிய ஆற்றல்கள் ஆகும். ஐந்தாவது கேள்வி, மருந்து எது? மருந்து மரமாக இருப்பவர் யார்? இதற்கான விடை, பெருந்தகையாளரிடம் உள்ள செல்வமே மருந்து ஆகும். மருந்து மரமாக இருப்பவர் பெருந்தகையாளர். அடுத்து சிறுவினா பகுதி. சிறுவினா பகுதியில் என்ன கேள்வினா, தீயினார் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினார் சுட்டவடு இக்குறட்பாவில் பயின்று வரும் அணியை விளக்குக. இதற்கான விடை, இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி வேற்றுமை அணியாகும். அணி விளக்கம், இரு பொருள்களுக்கிடையே உள்ள ஒற்றுமையை முதலில் கூறி பின்னர் அவற்றிலிருந்து ஒன்றை வேறுபடுத்தி கூறுவது வேற்றுமை அணியாகும். அணி பொருத்தம், இக்குறளில் நெருப்பு, கடுஞ்சொல் ஆகிய இரண்டும் சுடும் தன்மை உடையவை என்று முதலில் கூறப்படுகிறது. பின்னர் நெருப்பினால் சுட்டபுண் ஆறிவிடும், நாவினால் சுட்டபுண் ஆறாது என வேறுபடுத்துவதால் இது வேற்றுமை அணிக்கு பொருத்தமாயிற்று. அதாவது நம்ம புத்தகத்திலேயே இருக்குங்க பாருங்கள், அணி விளக்கம், அணி பொருத்தம், இதையும் பார்த்துக்குங்க. அந்த மாதிரி எழுதிக்கலாம். சரியா? அடுத்து இரண்டாவது கேள்வி, புகழுக்குரிய பண்புகளாக நீவிர் கருதுவன யாவை? புகழின் பெருமையை பொதுமறை வழி நின்று கூறுக. இதற்கான விடை, அன்பு, அடக்கம், இரக்கம், அறிவு, கொடை, வீரம், வாய்மை, பொறுமை போன்ற பண்புகளை புகழுக்குரிய பண்புகளாகும். புகழுக்குரிய பெருமைகள் என்ன அப்படின்னா, இங்கே திருக்குறள் இருக்கு, தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. அதாவது தோன்றினால் புகழ் தரும் பண்புகளுடன் தோன்றுதல் வேண்டும், இல்லையெனில் தோன்றாமல் இருப்பதே நல்லது. பழியில்லாமல் வாழ்பவரே வாழ்பவர், புகழில்லாமல் வாழ்பவர் வாழாதவர். இணையற்ற உயர்ந்த புகழைப் போல உலகத்தில் ஒப்பற்ற ஒன்றாக நிலைத்து நிற்பது வேறொன்றுமில்லை. இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின். அதாவது இக்குறட்பாவில் பயின்று வரும் அணியை விளக்குகன்றிருக்கு. இதற்கான விடை, இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி ஆகும். அணி விளக்கம், இந்த மாதிரி எழுதிக்கலாம். செய்யுளில் உவமானமும் உவமேயமும் இடம்பெற்று உவம உருபு வெளிப்படையாக வருவது உவமையணியாகும். அணி பொருத்தம் இங்கே இருக்குது. அதாவது உவமானம் மருந்து மரத்தின் எல்லா உறுப்புகளும் பயன் தரும். உவமேயம் பெருந்தகையானிடம் உள்ள செல்வம் பயன் தரும். உவம உருபு அற்று. இவ்வாறு உவமானம் ஒரு தொடராகவும் உவமேயம் மற்றொரு தொடராகவும் அமைந்து உவம உருபு வெளிப்படையாக வந்துள்ளதால் இது உவமை அணிக்கு பொருத்தமாயிற்று. இந்த மாதிரி எழுதிக்கலாம். இல்லை நான் புத்தகத்திலே கொடுத்துருப்பாங்க, இங்கே இருக்குது பாருங்கள், இதையும் பார்த்துக்குங்க. உவமை அணி சரியா? ஆனால் அந்த மாதிரி நீங்கள் விரிவாக எழுதிக்கலாம். அடுத்து நான்காவது கேள்வி, சொற்பொருள் பின்வரும் நிலையணியை விளக்கி கீழ்காணும் குறளுக்கு இவ்வணியை பொருத்தி எழுதுகன்றிருக்கு. அதாவது வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கிச் செயல். இங்கே கொடுத்துருப்பாங்க. நான்காவது இங்கே இருக்கு பாரு குறள். வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கிச் செயல். இதுதான் திருக்குறள். திருக்குறள் வந்து இந்த மாதிரி ரெண்டு வரியாக எழுதிக்கிங்க. இந்த திருக்குறளில் என்ன பண்ணி அணி வருது அப்படின்னா சொற்பொருள் பின்வரும் நிலையணி. இதை வந்து விளக்கி குறளுக்கு இந்த பொருத்தி எழுத சொல்லியிருக்காங்க. இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை பாருங்க. அணி விளக்கம். செய்யுளில் வந்த சொல்லை மீண்டும் மீண்டும் வந்து ஒரே பொருளை தருவது சொற்பொருள் பின்வரும் நிலையணியாகும். சான்று விளக்கம், அதாவது செயலின் வலிமையையும் தன் வலிமையும் பகைவனின் வலிமையும் துணையாளர் வலிமையும் சீர்தூக்கி செயல்படுதல் வேண்டும். அணி பொருத்தம் வந்து இக்குறளில் வலி என்னும் சொல் வலிமை என்னும் ஒரே பொருளில் பலமுறை வந்துள்ளதால் இது சொற்பொருள் பின்வரும் நிலையணியாகும். இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து விரும்பியதை அடைவது எப்படி, குறள் வழி விளக்குகன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பாருங்க. அதாவது செய்ய முடிந்த தவத்தை முயன்று பார்த்தால் விரும்பியதை விரும்பியவாறே பெற முடியும். உரிய கருவிகளுடன் தக்க காலம் அறிந்து செய்தால் அரிய செயல் என்று ஒன்றுமில்லை. உரிய காலத்தில் பொருத்தமான இடத்தில் ஒரு செயலை செய்தால் உலகத்தையே பெற கருதினாலும் கிடைத்துவிடும். குறள் வந்து ஞால கருதினும் கைகூடும் கால கருதி இடத்தால் செய்யேன். அதாவது உலகத்தை வெல்ல கருதுபவர் கலங்காமல் உரிய காலத்திற்கு காத்திருப்பர். கிடைப்பதற்கு அரிய காலம் வாய்த்தால் அப்போதே முடிப்பதற்கு அரிய செயலை செய்து முடிக்க வேண்டும். இந்த மாதிரி இந்த 5 பாயிண்ட் எழுதிக்கிங்க. திருக்குறளை எழுதிக்கிங்க. அடுத்து நெடுவினா. நெடுவினால முதல் கேள்வி பாருங்க. கொடையில் சிறந்து விளங்க வள்ளுவம் கூறும் வழிகளை ஒப்புரவறிதல் அதிகாரம் வழி நிலவுகன்றிருக்கு. இதுக்கு அப்படியே வேளாண்மை செய்தல் இந்த மாதிரி எழுதிக்கலாம். அது குறள் எழுதிட்டு விளக்கம் எழுதிக்கிங்க. அதே மாதிரி ஒத்தறிவான்னு போட்டுட்டு இங்கே குறள் விளக்கம் பார்த்துக்குங்க. அடுத்து பெருந்தகையானுக்கும் குறள் விளக்கம், இந்த மூன்றுமே இருக்குது. முதல் கேள்விக்கு விடையை எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, அடக்கமுடைமை ஒருவரை வாழ்வினில் உயர்த்தும் இக்கூற்றை முப்பால் வழி விளக்குகன்றிருக்கு. இதற்கான விடை மலையினும் மான பெரிதுன்னு போட்டுட்டு இதோட குறள் விளக்கம். அடுத்து நாகாக்கன் தலை போட்டு குறள் விளக்கம் எழுதிக்கிங்க. அடுத்து ஆறாத வடு குறள் விளக்கம். இவ்வாறு வள்ளுவர் கூறும் வழிகளை கடைபிடித்தால் அடக்கமுடைமை ஒருவரை வாழ்வினில் உயர்த்தும்.
அடுத்து நிலையாமையும் அவா அறுத்தலும் நல்வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல் என்பதனை வள்ளுவர் வாய்மொழி வாயிலாக தெளிவுபடுத்துக. அதாவது இங்கே அதிகாரம் வந்து நிலையாமை. இதில் வந்து நாக்கு அடைத்து விக்கல் வந்து உயிர்க்கு இறுதி வரும் முன் நல்ல செயல்களை விரைந்து செய்ய வேண்டும். குறள் என்ன குறள்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து நேற்று இருந்தவன் இன்று இல்லை என்ன நிலையாமை உடையது பெருமை உடையது உலகம். இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் குறள் கொடுத்துருக்காங்க, அதில் விளக்கம் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. சப்போஸ் குறள் கூட நீங்கள் ஸ்லோ லேர்னர்ஸாக இருந்தால் உங்களுக்கு படிக்க கஷ்டமாக இருந்தால் குறள் கூட எழுத தேவையில்லை. சரியா? பாயிண்ட்ஸ் மட்டும் கூட எழுதிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.